ஈரான் ஆட்சியை ஏன் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர அமெரிக்காவிற்கு இஸ்ரேலின் நினைக்கிறது? உலகின் மொத்த கனிம வளத்தில் 7% ஈரானின் மட்டுமே உள்ளது. Zinc, salt, gold, iron, uranium, aluminium, sulphur, lithium, கச்சா எண்ணெய் போன்ற கனிம வளங்கள் அதிகமாக கொட்டி கிடக்கும் நாடு. இப்போது ஈரானில் இருக்கும் ஆட்சியை அகற்றி பல துண்டுகளாக பிரித்து அமெரிக்கா அண்ட் ஐரோப்பிய நாடுகளுக்கு அடிமையான மன்னர்களிடம் அதிகாரத்தை கொடுப்பதுதான் அவர்களின் திட்டம். அதற்காகத்தான் இஸ்ரேலை வைத்து காய் நகர்த்தல் செய்திருக்கிறார்கள். இப்போது அந்த திட்டம் பலிக்கவில்லை. இதற்கு முன்பும் பல தடவைகளில் அமெரிக்கா முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்போது வெற்றி பெற முடியவில்லை. அமெரிக்கா ஆயுதங்களை கொடுத்து ஈராக்கை வைத்து 7 1/2 ஆண்டுகள் போர் நடத்தியும் அவர்களால் ஈரானை தங்களின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியவில்லை. பல வருடங்களாக பொருளாதார தடை போட்டு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயற்சி செய்தார்கள். பொருளாதார தடைகளாலும் ஈரானை தங்களின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியவில்லை.